கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கண்டிப்பு அவசியம். நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போலிருக்கும். சங்கீதம் 141:5. முள்ளம்பன்றியின் உடலின் மேல் பகுதி முட்கள் போன்று அமைந்திருக்கும். சில நேரங்களில் காகங்கள் முள்ளம்பன்றிக்கு மேலே அமர்ந்து கொண்டு அந்த முட்களுக்கு இடையே இருக்கும் உண்ணி பூச்சிகளை கொத்தி எடுப்பது உண்டு. முரட்டுத்தனமான முள்ளம்பன்றிகள் காகங்களின் இந்த செயலுக்கு எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் விட்டு கொடுப்பது உண்டு. காரணம், அந்த முட்களுக்கு இடையில் இருக்கின்ற உண்ணி பூச்சிகள் முள்ளம்பன்றிக்கு தீங்கு இழைக்கக்கூடியவை. எனவே தனக்கு தீங்கு தரும் காரியத்தை அகற்றுகின்ற அந்த காகங்களுக்கு அவைகள் ஒத்து போகின்றன. காகங்கள் கொத்தும்போது வலி எடுத்தாலும் அந்த சிறிய வலி பெரிய வேதனையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது என்பதை இந்த முள்ளம்பன்றிகள் உணர்த்துகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அதே போலதான் பெரியவர்களுடைய, அனுபவம் மிக்கவர்களுடைய, அதிகாரிகளுடைய கண்டிப்பான ஆலோசனைகளும் அமைந்திருக்கிறது. அநேகர் தங்களுக்கு யாரும் ஆலோசனை கூறக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இது ஒரு பெருமையின் வெளிப்பாடு. அதன் முடிவு நிச்சயம் அழிவு என்பதை வேதவசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் சிலர் தங்களை யாரும் கண்டிப்பதை விரும்புவதே இல்லை. பெற்றோர் கண்டித்தால், பெரியோர் கண்டித்தால் அவர்களை அன்பில்லாதவர்கள் என்று நினைக்கிறார்கள். தங்கள் மீது அக்கறையற்றவர்கள் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் கண்டிப்பான ஆலோசனைகள் உறுதியான முன்னேற்ற வாழ்விற்கு ஏற்ற வழி என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. போதகர்கள் கண்டித்து பேசினாலும் இவர்களுக்கு கோபம் வரும். போக்குவரத்து விதிகளை மீறுவோர் அபராதம் கட்ட வேண்டும். சில நேரம் தங்கள் வாகனத்தை இழக்க வேண்டியிருக்கும். சில நேரம் தங்கள் உயிர்களை கூட இழக்க நேரிடும். சில நேரம் சிறைச்சாலையிலேயோ மருத்துவமனையிலேயோ இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே தான் போக்குவரத்து விதிகளை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்று எச்சரிக்கப்படுகிறோம். அதே போலதான் கண்டிப்பான ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படியும் போது பாதுகாப்பும் முன்னேற்றமும் ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயம் ஏற்படும். வேதத்தில் கூட தாவீது பாவம் செய்த போது நாத்தான் தீர்க்கதரிசி ஆலோசனை கூறுகிறார். நீயே அந்த மனுஷன் என்று கண்டித்து உணர்த்துகிறார். உடனே தாவீது தான் செய்த தவறை உணர்ந்து கீழ்ப்படிந்து மனம் திரும்பி ஆண்டவரது இருதயத்திற்கு ஏற்றவனாய் மாறினான். ஆனால் இன்று அநேகர் நான் செய்தது தவறுதான், யாரும் கண்டித்து உணர்த்தினாலும் நான் செய்தது சரிதான், யாருடைய ஆலோசனையும் தேவையில்லை என்று தங்கள் பாவத்தை அறிக்கை செய்யாமலே வைத்து அநேக வேதனைகளை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் ஆண்டவரது சமூகத்தில் நாம் எச்சரிக்கப்படும் போது, நம் பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்து விட்டுவிடும்போது நிச்சயம் நமக்கு விடுதலை உண்டு. அதே போன்று இன்னும் 40 நாட்கள் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று யோனாவின் கண்டிப்பான வார்த்தைக்கு நினிவே மக்கள் தாழ்மையோடு கீழ்ப்படிந்தனர். அவர்களை அழிக்காமல் ஆண்டவர் பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். அதே போல உரியா ராஜாவை தூபம் காட்ட வேண்டாம் என்று ஆசாரியர்கள் தடை செய்தார்கள். இதை செய்யக்கூடாது என்று சொன்ன அவர்களது ஆலோசனையை அவர் கீழ்ப்படிய மறுத்தார். அதனால் குஷ்டரோகியாக கடைசி வரை ஆலயத்திற்கே வர முடியாத நிலைமைக்கு ஆளானார் என்று நாளாகம புத்தகத்தில் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேதவசனம் கூறுகிறபடி நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போலிருக்கும் என்று தாவீது சொன்னது போல நாமும் ஆலோசனைக்கு செவி கொடுப்போம், ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, அநேகர் கூறும் நல்ல ஆலோசனைகளை நாங்கள் அவமதிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம் அப்பா. ஆண்டவரே, பிறர் கூறும் ஆலோசனைகளுக்கு எங்கள் வாழ்க்கையை மாற்றி போடுகிற கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நல்ல ஆலோசனைகளுக்கு செவி கொடுத்து கடினமான ஆலோசனைகளுக்கு ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவரே எங்களது பாவங்கள், எங்களுக்கு வேண்டாத காரியங்களை அகற்றி போட்டு பாதுகாப்பான ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீர். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.